தவமிருந்த காதல். அருண் இந்திய இராணுவத்தில் வேலை, ரொம்ப தைரியசாலி. கிருதிகா மருத்துவர், அருணின் அன்பு காதலி. அருணும் கிருதிகாவும் பள்ளிக்கூட நண்பர்கள், ஒரே வகுப்பு. ஒரு நாள் NCC பயிற்சியின் போது தவறி விழுந்து அருணுக்கு காலில் அடிபட்டது. கிருதாவுக்கு அருண் வலியால் துடிப்பதை பார்த்தவுடன் அதுதான் பாசத்தின் வேராய் மாறியது. இருவருக்கும் காதல் பிறந்தது. காலங்கள் கடந்தது. காதலும் தொடர்ந்தது. பல ஆண்டுகளுக்குப் பிறகு கிருதிகா டாக்டராகி சேலம் அருகே ஒரு மருத்துவமனையில் பணியில் சேர்ந்தாள். அருண் நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமியில் படிப்பு முடித்து இராணுவத்தில் சேர்ந்தான். இருவரும் பல வருடங்கள் தூரத்தில் இருந்தாலும் காதல் ஒரு நாளும் மங்கவில்லை. பல நாள் தொடர்ச்சி பணிக்குப் பிறகு அருணுக்கு விடுமுறை கிடைத்தது. கிருத்திகாவை சந்திக்க வந்தான். அவள் வீட்டு வாசலில் காத்திருந்தாள். அவன் மனதில் கோடி ஆசைகளை தாங்கி வந்தான். இருவரும் தனிமையில் சந்தித்தனர். தன்னுடைய பணி சுமை பற்றியும் சொன்னான். இன்னும் 2 வருடத்தில் பணியிலிருந்து விலகி விடுவேன், அதுவரை காத்திரு என்று கூறி அவளை முத்தமிட்டு மனதிலிருந்த எண்ணங்களை பரிமாறிக்கொண்டனர். அந்த நாள் இரவு கிருத்திகா சொன்னாள், உனக்காக தினமும் நான் பிரார்த்திக்கிறேன், உனக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது. அருண் சிரித்தான். எப்போதும் உன் ஞாபகத்திலேயே இருக்கிற எனக்கு யுத்தகளமும் கடினமாக தெரியவில்லை. இருவரும் ஆனந்த கண்ணீரோடு சிரித்துக்கொண்டு விடை பெற்றார்கள். ஒரு வாரத்திற்கு பிறகு அருண் பணிக்கு திரும்பினான். அருணின் அடுத்த வேலைத்தளம் காஷ்மீர். பனிக்காடுகளில் தீவிரவாதிகள் நடமாட்டம் அதிகமுள்ள பகுதி. நாட்கள் கடந்தன. ஓர் இரவு கிருத்திகா பணியில் இருந்தபோது ஒரு அதிர்ச்சி செய்தி வந்தது. அருண் missing in action. அவளது உடல் உறைந்தது. துடித்து போனாள். 3 நாட்கள் தூக்கமில்லாத இரவுகளுக்கு இடையே கடந்தது. 4வது நாள் அருணின் உடல் கண்டெடுக்கப்பட்டது. Terrorist attack. அவனுடைய உடலில் ஏறக்குறைய 5 குண்டுபட்டு உயிர் பிரிந்திருந்தது. அவனுடைய ஸ்மார்ட் வாட்ச் வழியே அவனது வீடியோ மெசேஜ் ஒன்று மீட்கப்பட்டது. அது மரணத்திற்கு சிறிது நேரத்திற்கு முன் பதியப்பட்டது. அதில், இங்கே நிலைமை ரொம்ப கடினமாக இருக்கு கிருத்திகா, இப்போ எனக்கு தெரியும் உயிர் நிஜமா போயிடும், ஆனா நம் காதல் நெஞ்சோடே வாழும். நீ என் தேடலில் இனிமேல் இல்லைனா கூட என் நினைவுகள் உன்னோடே தோளில் தூங்கும். என் உயிர் போனாலும் உன் சிரிப்பு போகக்கூடாது. இராணுவ நடைமுறைகள் முடிந்து அந்த வார இறுதியில் அவன் உடல் இராணுவ வண்டியில் ஊருக்கு வந்தது. இறுதி மரியாதை செலுத்தப்பட்டு கண்ணீரோடு அனைவரும் விடை பெற்றார்கள்.
கிருத்திகா கண் கலங்கி நின்றாள். சில நாட்களில் அருணுக்கு அங்கே ஒரு கல்லறை எழுப்பப்பட்டிருந்தது. Major Arun, duty till last breath என்ற எழுத்துகள் பதிக்கப்பட்டிருந்தது. அவள் கண்களில் நீர் இருந்தாலும் உணர்ச்சிகளை அடக்கி சிலை போல் இருந்தாள். அருண் மரணத்திற்குப் பிறகு கிருத்திகாவுக்கு அருண் ஞாபகம் மேலும் அதிகமானது. தூக்கமில்லா இரவுகளாக கடந்தன. அவள் காதலுக்கு கிடைத்த பரிசு வீரமரணம் விருதுதான். 3 மாதங்களுக்குப் பிறகு கிருத்திகா ஒரு நாள் அருணுடைய கல்லறைக்கு சென்றாள். பூங்கொத்து வைத்தாள். கவலையில் இதயம் பலவீனப்பட்டு மாரடைப்பால் அதே இடத்தில் உயிரிழந்தாள். யாரும் எதிர்பார்க்கவில்லை. முகத்தில் ஒரு மெல்லிய சிரிப்பு. பக்கத்தில் இருந்த அவள் மொபைல் ப்ரொஃபைலில் பதிக்கப்பட்டிருந்த வாசகம்: அவன் இங்கே தூங்குறா, நான் நிழலாய் வந்தேன். இப்போ நாம இருவரும் நிம்மதியாக மேகத்தோடும் காற்றோடும் முடிவில்லா காதல் பயணத்தை தொடர்வோம் அன்பே. அருணும் கிருத்திகாவும் காதலை மட்டும் பகிரவில்லை, இறப்பையும் பகிர்ந்தனர். காதலுக்கே அழகு கொடுப்பது எல்லையில்லா பாசம்தான்.
உயிரே உயிரே என் உயிரே, உன் நினைவு என்னை வாட்டுது. உயிரே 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 என் உயிரே, உன் நினைவு.